இப்போ 10.5% கொடுத்தாங்க. சரி, மொத்தமா இன்றைக்கு அமைச்சரவையில ஒரு 3-4 வன்னியர் சமூக பிரதிநிதிகளுக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து தமிழகத்துல மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் GK மணி போன்றவர்களும் PMK இல்லனா இந்த சமூகத்திற்கு நடந்திருக்குமா? இவர்களுக்கு மூவருக்கு பயந்து தான் இந்த அரசு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கு. இப்ப நாங்க 18% இருக்கோம். எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க? அப்போ எங்க சமூகத்துல இத்தகைய தலைவர்கள் இல்லை, இந்த சமூகத்தை பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில் தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கோம். இன்றைக்கு வட மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் வன்னியர் எங்களை எண்ணுன்றோம். என்னன்னா, நான் பெரும்பான்மையாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிந்துவிடும். ஒரு மைக்ரோஸ்கோப் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு கல்யாண மண்டபத்திலே அடைக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளியே வந்துவிடும் என்பதற்காக இந்த திராவிட கும்பல் இதை எடுக்க எடுக்க மறுக்கிறாங்க. என வட வன்னியரும் பறையரும் இணைந்து விட்டால், தென் மாவட்டத்தில் இருக்க தேவரும் தேவேந்திரம் இணைந்து விட்டால், மற்ற தமிழ்சாதிகளும் ஒன்றாக நின்றா இங்க தமிழர் அல்லாதவனுக்கு தமிழகத்துல வேலையே இருக்காது. இதை நாம முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எங்கள் தலையை எண்ணு என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்தி இதை நடத்தாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலை தமிழகத்தில் வந்துரும். எனவே இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கலைஞ்சிட்டாங்க, பறையரும் வன்னியரும் சேர்ந்து ஒரே மேடையில் நின்றார்கள் என்று என்பதல்ல. நான் வட மாவட்டங்கள் பறையர்களும் வன்னியருக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு சமூக பிரதிநிதிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு பெரும் சமூகம் இணைந்து விடக் கூடாது என்பதில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் முனைப்பாக இருக்கின்றன.